Welcome to Jesus God Palace in the name of Jesus.
நல்ல தேவனே, நாங்கள் ஒருமித்து உம்மை துதித்து மகிமைப்படுத்த இந்நேரத்தை ஆயத்தப்படுத்தினீர். ஸ்தோத்திரம். இந்த நேரத்தை உம்மிடத்தில் தருகிறோம், நீர் ஏற்றுக்கொள்ளும். தொடக்கம் முதல் முடிவு வரை ஒவ்வொரு பகுதியிலும் நீர் மகிமையடைந்து எங்களையும் மகிமைப்படுத்தும் ஆசீர்வாதமாக இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக முதலாவதாக தேவனை நாம் துதித்து மகிமைப்படுத்துவோமாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்னிமயமாகிய தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லவர் நம்முடைய தேவன், சர்வ வல்லவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்னியாகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்,
அதிசயங்களை காண பண்ணுகிற தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதர், அற்புதர் நம்முடைய தேவன், அற்புதர் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமான தேவன் அவர்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. தேவாதி தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா.
உன்னதரமாகிய தேவன், உன்னதரே, உயர்ந்தவரே, எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகத்துவம் நிறைந்த சர்வ வல்லவர், மாட்சிமை நிறைந்த தேவாதி தேவன் அவர்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா.
எங்கள் கன்மலையாகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
அப்பா, நல்ல
நீர் பெரியவராய் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் பெரிய தேவன், எல்லா தேவர்களுக்கு மேலான பெரிய தேவன் அவர், சர்வ வல்லவர்.
உமக்கு ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை பாதுகாக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணின் மணி போல் நம்மை நித்தம் நித்தம் பாதுகாத்து வழி நடத்துகிறாரே, நம் தேவை அறிந்து நடத்துகிறாரே, அவரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. அவர் நம் தேவை அறிந்து நடத்துகிற தேவன் அவர். நமக்கு எது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே, மாட்சிமை ஒளியே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நித்திய ஜீவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நிரந்தரமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு போதுமான தேவன் நீர் ஒருவரே, நிரந்தரமான தேவனே, நித்திய ஜீவ பாதையை எங்களுக்கு காண்பிக்கிற சர்வ வல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரக்கங்களின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் இரக்கம் உள்ள தேவன், கிருபையால் நம்மை நேசித்தாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையால் எங்களை நேசித்த தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம். பஸ்கா பலியானீரே, எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களை மீட்ட தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது அன்பிற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை எங்கள் சாபங்களை நீர் ஏற்றுக்கொண்டு ரத்தம் சிந்தி நீ பலிகடா ஆனீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் தேவ ஆட்டிக்குட்டியாகிய தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக அல்லவோ நீர் பஸ்கா பலியானீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் மீது கொண்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம், எங்கள் மீது கொண்ட இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நேசித்த நல்ல தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்த நல்ல தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் நல்ல தகப்பனாக இருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை கடிந்து வழி நடத்துகிற தேவாதி தேவன் அவர் நல்ல தகப்பனாக வழி நடத்துகிறாரே, ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். எங்களை செவ்வைப்படுத்துகிற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். செவ்வையான வழிகளில் எங்களை நடத்துகிற நல்ல தேவனே, நல்ல தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்மைகளின் நாயகனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்மைகளின் நாயகன் அவர் நம் வாழ்க்கைக்கு செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு பார்க்கிறோம் நாதா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மைகளின் நாயகனே உம்மை நன்றியோடு பார்க்கிறோம் நாதா. தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்தர் கன்மலையாகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. கன்மலையும் வெடிப்பில் வைத்து எங்களை மூடி மறைக்கிற சர்வ வல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியாய் வெளிப்பட்ட தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் அக்கினியாய் வெளிப்பட்டாரே, நமக்கு விடுதலையை தரும்படியாக வார்த்தையை அனுப்பி விடுதலை விடுவித்தாரே, ஸ்தோத்திரம். அவர் வார்த்தையை அனுப்பி விடுவிக்கிற தேவாதி தேவன், வார்த்தையின் வடிவமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு ராஜாவே எங்கள் ரட்சகரே, ரட்சிப்பின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ரட்சகர், நம்மை மீட்டுக் கொண்ட ரட்சகர். ஹல்லேலூயா. நமக்கு துணையாளனாக இருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல நண்பனாக செயல்படுகிறாரே, அவரை ஸ்தோத்தரிப்போம். யாருமில்லா நேரத்தில் அவர் நண்பனாக இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவாதி தேவனை ஸ்தோத்தரிப்போம். அவருடைய உள்ள கையில் வரைந்திருக்கிறாரே, ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. எங்களை உள்ள கையில் வரைந்த தேவாதி தேவனே எங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் நம் மீது வைத்த திட்டங்கள், அவர் நம் மீது வைத்த சித்தம் இப்படியாக ஏராளம் ஏராளம் நம் மீது வைத்த திட்டங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆண்டவரே, எங்கள் மீது ஒரு நோக்கம் வைத்திருக்கிறீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நோக்கங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. சிறந்த மேய்ப்பரே, அவர் மேய்ப்பராய் இருந்து நடத்துகிறாரே, ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இப்போதும் நாம் ஒரு பாடல் பாடலாம். எல்லோரும் கேட்டு பாடுங்கள்.
சோர்ந்து போகாதே என் மகனே, நீ சோர்ந்து போகாதே என் மகளே,
சோர்ந்து போகாதே மகனே, நீ சோர்ந்து போகாதே மகளே, நான் இருந்து நடத்துகையில் ஏன் இந்த கலக்கமப்பா, நான் இருந்து நடத்துகையில்
ஏன் இந்த கலக்கமம்மா? சோர்ந்து போகாதே என் மகனே, நீ சோர்ந்து போகாதே என் மகளே. நீ போகும் வழியெல்லாம் நான் இருப்பேன், தடைகளை முறித்து நடத்திடுவேன். நீ போகும் வழியெல்லாம் நான் இருப்பேன், தடைகளை முறித்து நடத்திடுவேன். கர்த்தாதி கர்த்தர் நான் துணை இருக்க, கலங்காதே என் மகனே. கர்த்தாதி கர்த்தர் நான் துணை இருக்க, கலங்காதே என் மகளே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே மகனே மகளே. உன்னை அழைத்தது நான் தானே, மூளை கல்லாய் கட்டி எழுப்பிடுவேன். உன்னை அழைத்தது நான் தானே, மூளை கல்லாய் கட்டி எழுப்பிடுவேன். கோலியாத்துகள் எழும்பிடலாம், கர்த்தாதி கர்த்தர் நான் அழைத்திடுவேன். கோலியாத்துகள் எழும்பிடலாம், கர்த்தாதி கர்த்தர் நான் அழைத்திடுவேன். சோர்ந்து போகாதே என் மகனே, நீ சோர்ந்து போகாதே என் மகளே. அக்கினி நெருப்பாய் உன்னுள்ளிருப்பேன், ஆரவார தோணியாய் எழும்பிடுவேன். அக்கினி நெருப்பாய் உன்னுள்ளிருப்பேன், ஆரவார தோணியாய் எழும்பிடுவேன். என்று உன்னில் வாழ்கின்றேன், உன்னுள் நான் மகிமை அடைந்திடுவேன். என்று உன்னுள் வாழ்கின்றேன்,
உன்னுள் நான் மகிமை அடைந்திடுவேன். சோர்ந்து போகாதே என் மகனே, நீ சோர்ந்து போகாதே என் மகளே.
இப்போதும் நாம் வசனத்துக்கு நேராக கடந்து செல்லலாம். நேற்றைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். மத்தேயு புதிய ஏற்பாடில் மத்தேயு 2ஆம் அதிகாரம் எல்லோரும் எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை முதலாவதாக வாசிக்கலாம். அடுத்ததாக நாம லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 16 வசனங்களை வாசிக்கலாம். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இரண்டும் நம்ம ஒரே லெவல்ல போய் கொண்டிருக்கிறோம். நம்ம ரெண்டும் படிக்க வேண்டும். புதிய ஏற்பாடு மட்டும் படித்தால் போதாது. பழைய ஏற்பாடுலே நமக்கு ஆண்டவர் நிறைய விஷயங்களை நமக்கு கற்று தந்திருக்கிறார். ஆகையினால் ரெண்டையும் படிக்க வேண்டும். இப்போது மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை நான் வாசிக்கிறேன். பைபிள் இருக்கிறவர்கள் என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். எல்லோரும் பைபிள் இல்லாதவங்க நீங்க ஆண்டவரோடு ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு ஒரு பைபிள் வேணும், நான் வாசிக்கணும். நம்ம பைபிள் வாசிக்கணும். வாசிக்கும் போதுதான் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளங்கள்ல போய் நிரம்ப நிரம்ப நம்முடைய வாழ்க்கை மேன்மையடையும். நமக்கு ஆபத்து வருது, இல்ல நம்மை வந்து தவறான வழிக்கு யாராவது திசை திருப்புகிறார்கள், இந்த சூழ்நிலைகள் வரும்போது நாம என்ன பண்ணுவோம்னா ஆண்டவருடைய வசனம் நம்மோடு இடைபெறும். நாம இப்படிதான் போக வேண்டும், இங்க திரும்ப கூடாது, அங்க திரும்ப கூடாது, அப்படி போனா நம்ம நரகாக்கினைக்கு தள்ளப்படுவோம், நமக்கு ஆபத்து வரும். இப்படியெல்லாம் நமக்கு அந்த வார்த்தை தான் நமக்கு ஆண்டவர் வார்த்தை மூலம் இடைபடுவாரு. இப்போது மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10. ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அது என்னவென்றால், யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசிகளினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை இரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்துக்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்.
இந்த பகுதியில நாம பார்க்கும்போது நேற்றைக்கு நாம என்ன பார்த்தோம்? இயேசு பிறந்தாயிற்று. அதாவது மத்தேயு 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் அவள் தன் முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோசேப்பு ஆண்டவருடைய நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய தகப்பனார். இந்த உலகத்தில் அவருக்கு தகப்பனாக இருந்தவர் யோசேப்பு, மரியாள் தாயாக இருந்தவர்கள். அப்ப அவர்கள் அங்கே அவர்களுக்கு குழந்தை, முதற் பேரான குழந்தை பெருமளவும். அப்ப அவர்களுக்கு இயேசு பிறந்தாயிற்று. இப்போது இயேசு பிறந்தார் என்கிற செய்தி யாருக்கு தெரியப்படுகிறது என்றால் அங்கே சாஸ்திரிகளுக்கு அறியப்படுகிறது. அதற்கு முன்பாக முதல் முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் செய்தியை அறிந்தவர்கள் யார் என்றால் மேய்ப்பர்கள் தான். ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவதூதர்கள் அங்கே சொன்னார்கள். எப்படியாக சொன்னார்கள் என்றால், அங்கே நம்முடைய இரட்சகர் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லி அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே அவர்கள் முன்னறிவித்தார்கள். இது நாம அடுத்த இதுல நாம பார்க்கலாம். இந்த அதிகாரத்துல தெளிவாக இல்லை, இந்த அதிகாரத்துல இல்ல. லூக்கா அந்த அடுத்த புஸ்தகம், மத்தேயு ஒரு புஸ்தகம், அடுத்ததாக மார்க்கு, லூக்கா, இந்த புஸ்தகங்கள்ல அங்கே கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அதை நாம அப்புறமாக பார்க்கலாம். இப்போது ஆகவே சாஸ்திரிகள் அங்கே இயேசு கிறிஸ்துவனுடைய செய்தி, அவர் பிறந்தார் என்கிற செய்தியை கேட்ட பொழுது அவர்கள் எங்கே வருகிறார்கள் என்றால் யூதாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது. அப்ப இயேசு எங்கே பிறந்தார்? யாராவது திடீர்னு கேட்பாங்க, இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தார்? எல்லாரும் பெத்லகேமிலேன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும். யூதா தேசத்தில் உள்ள பெத்லகேம், எருசலேமில் உள்ள யூதா, அங்கே உள்ள பெத்லகேமில் தான் அவர் பிறந்தார். அப்போது அங்கே சாஸ்திரிகள் அவரை பணிந்து கொள்வதற்காக, அப்ப தேவன் பிறப்பார் என்று முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்றைக்கு நாம பார்த்தோம். அங்கே உங்களுக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் முன்னறிவிக்கப்பட்டதை நாம நேற்றைக்கு பார்த்தோம். அப்ப சாஸ்திரிகள் தேவன் எந்த காலத்தில் பிறப்பார் என்கிற காலத்தை அறிந்திருந்தார்கள். அப்ப நாம எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை அறிந்திருக்க வேண்டும். இப்ப காலையில சூரியன் எங்கே உதிக்கிறது? கிழக்கே உதிக்கிறது, மேற்கே மறைகிறது. இப்போது நமக்கு கடிகாரங்கள் இருப்பதனால நாம என்ன பண்ணுகிறோம்? காலையில 6 மணிக்கு சூரியன் உதிக்கிறது, அந்த காலத்தை நாம அறிந்து கொள்கிறோம். ஆனால் முற்காலத்தில் இருந்தவர்களுக்கு கடிகாரம் கிடையாது. அவர்கள் அந்த வெயிலை வைத்துதான் அவர்கள் காலத்தை அறிந்து கொள்வார்கள். இப்ப காலையில அந்த கிழக்கிலிருந்து அந்த சூரியன் ஒளி அவங்களுக்கு எப்படியாக சாய்வாக சரிவாக அப்படியே ஒரு வந்து கொண்டே இருக்கும். அதே போல மதியான நேரத்தில் மதியம் 12 மணி என்றால் அது தலைக்கு மேலாக இருக்கும். சாயங்காலம் என்றால் அங்கே மேற்கு திசை. அப்படியாக அவர்கள் காலத்தை வைத்து கணித்தார்கள். அவர்களுக்கு கடிகாரம் இல்லை. அதே போலதான் நாம் காலத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். இங்கே இயேசு பிறப்பின் காலத்தை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். இந்த காலத்தில் அவர் பிறப்பார் என்று அதற்காக எதிர்நோக்கி காத்திருந்தார்கள் அந்த சாஸ்திரிகள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். அவர் வருகிற அடுத்து இப்போது இனி வருகிற காலத்தின் நெருக்கத்தில் நாம இருக்கிறோம். ஆகையினால் அந்த காலத்தை நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். நாம காலத்தை அறியும் போதுதான் எப்படியாக வாழ்கிறோம் என்றால் ஒரு எச்சரிப்பு நமக்கு இருக்கும், ஒரு விழிப்புணர்வோடு நாம காத்திருப்போம். இல்லை என்றால் காலத்தை அறியாதவர்களாக இருந்தோம் என்றால் நாம என்ன பண்ண முடியாது, ஒரு விழிப்புணர்வு இருக்காது நமக்குள்ளே. தன்னைத்தானே சோதித்தறிந்த ஜெபத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். எல்லோரும் காலையிலிருந்து இந்நேரம் வரை நாம் எப்படியாக தேவனுக்கு முதலிடம் கொடுத்தோம், அவருடைய மகிமையில் நாம் எப்படி வெற்றி சிறந்தோம் என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போமாக. ஆமென், ஸ்தோத்திரம். காலையிலிருந்து இந்நேரம் வரை நாம் எந்த அளவுக்கு அவருடைய பிரசன்னத்தில் நாம இருந்தோம், அவருடைய பிரசன்னத்திலும் மகிமையிலும் நாம் எந்த அளவுக்கு நாம் வாழ்ந்தோம் என்று நம்மை நிதானித்து பார்ப்போமாக. எந்த அளவு எந்த விதத்தில் குறைவுள்ளவர்களாக இருந்தோமோ நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனோடு இன்னும் நெருக்கமாய் கடந்து செல்ல நம்முடைய குறைவுகள் என்னாக இருக்கிறது, நாம் எந்த இடத்தில் அவருடைய நெருக்கத்துக்கு குறைவாக இருக்கிறோம் என்று நம்மை ஆராய்ந்து பார்த்து அந்த நெருக்கத்தை நெருக்கத்தில் குறைவு கொண்டு வருகிற காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்ற நாம் பழகி கொள்வோமாக. அப்படியாக நாம் இப்போது அவருடைய கல்வாரி ரத்தத்தால் நம்மை நிரப்பிக் கொள்வோமாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தை உமது ரத்தத்தால் பரிசுத்தப்படுத்துவீராக. உம்மை கிட்டி சேரும்படியாக ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பரிசுத்த குறைச்சலை நீக்கி போடுவதற்கு ஆண்டவரே உமது ரத்தம் ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. ஆமென், ஸ்தோத்திரம். இப்போதும் நம்முடைய குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தியாக வேண்டும் என்றால் நம்ம குடும்ப ஜெபம் தான் ஏறெடுக்கணும். குடும்பத்துல எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ எல்லாரையும் இணைந்து ஜெபிக்கிறதான் குடும்ப ஜெபம். ஆனா குடும்பத்துல இப்ப எல்லாருமே வரல, நாம ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. அப்ப நாம தேவனோடு நாம அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கும் போது பின் நாட்களில் எல்லாரும் நம்மோடு இணைந்து கொள்வார்கள். ஆகையினால் நம்முடைய குடும்பத்துல குடும்ப ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். அதுக்குதான் நாம குடும்ப ஜெபம் என்கிற நிலையில இது கடந்து செல்கிறது. ஆனா நம்ம பைபிள் வாசிக்கும் போது நம்ம அநேகர் என்ன பண்ணுவாங்கன்னா, பைபிள் ஓபன் பண்ணுவாங்க, மூடி வைத்துட்டு திடீர்னு ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு பைபிளை ஓபன் பண்ணுவாங்க. அதை வந்து திடீர்னு திறக்கும் போது அவங்களுக்கு ஒரு வார்த்தை கிடைக்கும். இதுதான் எனக்கு தேவன் இன்னைக்கு கொடுத்த வார்த்தை என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். அது சரியான முறைமை கிடையாது. நமக்கு தேவன் எந்த விதத்திலையும் வார்த்தை தருவாரு. இது நம்ம ஏதோ ஒரு நாள் நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், ரொம்ப மன குழப்பத்துல இருக்கிறோம், அந்த நேரம் தேவனை நோக்கி கண்ணீரோட நம்ம ஆண்டவருடைய முகத்தை ஆண்டவரை நோக்கி நம்ம தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில நம்முடைய பாரங்கள் அழுத்தங்கள் நம்மை மேற்கொண்டு ஒண்ணும் செயல்பட வைக்காது. அப்ப நாம சோர்ந்து போகிற நேரத்துல, கண்ணீரோடு இருக்கிற நேரத்துல திடீர்னு பைபிள் திறக்கும் போது நமக்கு கிடைத்ததுன்னா அது கூட நாம ஏற்றுக்கலாம். ஆனால் அதே பழக்கமாக நாம செய்கிறோம் என்றால் அது தவறானது. நாம எப்படி பைபிள் வாசிக்க வேண்டும் என்றால் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், இப்ப மத்தேயு, லூக்கா, மார்க்கு இப்படியாக இருக்கும். பழைய ஏற்பாடில் ஆதியாகமம், யாத்திராகமம் இப்படியாக இருக்கும். நம்ம தொடக்கம் ஒரே இதாகத்தான், ஒரு சீராகத்தான் வாசிக்க வேண்டும் பைபிள். அப்போதுதான் நமக்கு அந்த பைபிள் புரியும். இது இந்த பைபிள்ல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் நம்ம நடக்க வேண்டிய வழிமுறைகள் தான் இந்த பைபிள்ல இருக்கு. அடுத்து வாக்குத்தத்தங்கள், அடுத்து கஷ்டமான சூழ்நிலையில நம்ம எப்படி ஜெபிக்கணும். இப்ப ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறோம், நமக்கு உதவிக்கு யாருமே இல்லை, அந்த நேரத்துல நம்மை தேற்றுவதற்கு எந்த மனிதர்களும் இல்லை. அந்த சூழ்நிலையில நாம அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்க வேண்டும். அப்படியாக தேற்றரவாளனே நீர் என்னை தேற்றுவீராக, இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம இந்த பைபிள் வாசிக்கும் போதுதான் நமக்கு அது தெரிந்து கொள்ளலாம். ஆகையினால் தான் நம்ம பைபிளை தொடர்ச்சியாக வாசிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். இப்போதும் எல்லாரும் தேவைகளுக்கு தேவனிடம் எடுத்து சொல்லுங்க. உங்கள் தேவைகள் எல்லாம் ஆண்டவரோடு இப்போது சொல்லுங்க. அவர் எல்லாவற்றுக்கும் பதிலை தருகிற தேவன், நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுகிற தேவன். ஆண்டவரே, இப்போது நேரத்தில் எல்லா தேவைகளுக்கும் நீர் பதிலை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா விண்ணப்பங்களையும் நீர் அங்கீகரிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பிரச்சனையோடு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வர உதவி பண்ணுவீராக. அதற்கான பண தேவைகளை நீர் ஆயத்தப்படுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொலை தூரங்களில் இருக்கிறவர்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம், பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும், சமாதானத்தோடு ஜெப நடத்தும் குடும்பங்கள் ஜெப ஆவியால் நிரப்புவீராக. இன்னும் அதிகமாய் ஜெபிக்கிற குடும்பங்களாக ஆண்டவரே நீர் குடும்பங்களை மாற்றுவீராக. எல்லா குடும்பங்களும் ஒரு ஐக்கியத்தோடு வாழ உதவி பண்ணுவீராக. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களும் ஆண்டவரே ஒரு ஐக்கியத்தோடும் ஒரு அன்போடும் ஆண்டவரே அவர்கள் இணைந்து செயல்பட்டு வாழக்கூடிய ஒரு குடும்பமாக மாற்றுவீராக ஆண்டவரே.
ஏதாவது போட்டு முடிவு போறா நீ தீ.
ஒரு சமாதானம் உள்ள குடும்பங்களாக மாற்றுவீராக. சமாதான குறைச்சலை கொண்டு வரக்கூடிய காரியங்கள் குடும்பங்களில் என்னென்ன இருக்கிறதோ எல்லாவற்றையும் நீக்கி போடுவீராக. அவர்களுக்கு ஆண்டவரே உணர்த்துவீராக. இந்த காரியங்களினால் இந்த குடும்பத்தில் சமாதான குறைச்சல் இருக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுப்பீராக.
நீ கடையில பேசுற எதுவும் சொல்லுங்கிற.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமணத்துக்காக ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவரே ஏற்ற வரன்களை அவர்கள் கண்டடைந்து ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் மகிமையாய் வாழும்படி நீர் உதவி பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்படியாக ஸ்தோத்திரம். பலவீனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். வியாதியாய் பலவீனப்பட்டு இருக்கிறவர்களை எல்லாம் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது வல்லமை பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஒரு விடுதலை இயேசு நாமத்தால் கட்டளை இடுகிறோம். சரீரம் முழுவதும் பாய்ந்து ஓடுவதாக உமது வல்லமை. ஹல்லேலூயா. இயேசு நாமத்தால் சுகத்தை கட்டளை இடுகிறோம். ஹல்லேலூயா. ஆமென்.
குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவர்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே. குடி பழக்கங்களிலிருந்து மீண்டும் வெளியே வர உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கட்டளை எடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றுக்கும் பதிலை கொடுங்க. வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளை, புருஷர்கள், ஸ்திரீகள் யாவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம். இந்த மாய உலகிலிருந்து மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இரவும் பகலும் உமது பிரசன்னம், கிருபை, சமாதானம் யாவரோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம் எல்லோரும் சொல்லலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். யாவரும் சேர்ந்தே சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.